பார்த்தீங்கன்னா நுங்கு வெட்ட போகிறோம்.
முந்திரி பாயனாலே பண்ருட்டி தான்.
குழந்தைடா டேய், பழமே போடிடா. அப்புறம் வெயிட் பண்ண இறங்கு. அவர் இன்ஸ்டால போடு.
அந்த கத்தி கூட.
என்னடா இவ்வளோ வெயில் அடிக்குது?
செம இல்லாட்டியும்
செம்ம வெயிலுடா. மணி ரெண்டாகுது. ரெண்டா ரெண்டரையா?
நொங்கட்டும் போது தான் சாப்பிடு.
ம்
நேரம் ஜில் ஜில் சாப்பிடும்.
ஜில் ஜில்னு சாப்பிடணுமா?
பாருங்க மாங்காய் தான்.
என்ன இருக்கு?
தலைப்புக்குள்ள அடிங்கடா அப்படியே. தைதா தைதை.
என்னடா
நீ தானே பேசுறான் அவனுக்கு சும்மாவே இருக்க மாட்டான்றான்டா. ஏதாவது ஒன்று பண்ணி தான்டா. இவன் ஒருத்தன் ச்சே.
ஹாய் மக்களே.
அடி
பூந்துருன்னு பயத்துல தான் கழுத்து பூந்துட்டான்.
வா. நூறு. அடே அடி, பொறுமையா இரு. பொறுமையா அடி, அடி கை வச்சு அடி. நீயே சாப்பிடணும் போது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
அடி வாங்குற கணிக்கும்.
வீடியோல வரணும்னு சொல்ற உன்னை ஃபோக்கஸ் பண்ண.
நல்லா இருக்குமா?
ஓரளவு நல்லா தான் இருக்கும்.
ஏய்
ஏய் அவன் ம் தம்பி சொல்றாப்புல பண்ருட்டினால பழம் தான், பழம் முந்திரி தான். அந்த தோப்புல தான் இருக்கும்.
பாருங்க, இந்த மூணு சோப்புல தான் இருக்கும். திருடுறோம். நம்ம இப்போ சாப்பிட்டு வருவாங்க.
எங்கடா முந்திரி பழம் எங்கடா இருக்கு?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இங்க பாருங்க, முந்திரி அறுவடை பண்ணியிருக்காங்க. கீழெல்லாம் நல்லா மேலலாம் இருக்கு. மேலலாம் காட்டுப்பா.
காட்டு காட்டு வீடியோ காட்டுறேன், வீடியோ காட்டுங்க, இப்படிதானே காட்டுறேன்.
இந்த அதுக்கு பாருங்க மேலலாம்.
பெருங்கடா சாப்பிடுவோம். அதாவது முந்திரி பழம்
இங்க பாருங்க, ஒரே ஒரே பழம், மஞ்சள் கலர் பழம்.
அண்ணனுக்கு அண்ணனுக்கு பெட்டுட்டாங்க.
மஞ்சள் கலர் பழம். பாருங்க, அடிச்சுக்க முடியாத டேஸ்ட்ல இதான் முந்திரி பழம். பாத்துங்க,
பாத்துங்க, நானும் தீவானும் கை கொடுத்துட்டு போறேன்.
முந்திரி பழம்னாலே பண்ருட்டி தான். பண்ருட்டினாலே முந்திரி.
ஏய் பழம் தான் பெருடா சாப்பிடுவோம். உன் பேர் என்னடா? லோக்கி. ஏன் அழகான பழமா இருந்தா போதும். பூச்சி பூச்சி இல்லாம இருக்கு. நல்லா இருக்கு.
ஆ
எங்க போனா முந்திரி பழம் மிச்சம். வாங்க, சாப்பிட்டு கட்டுக்கு ஒரு சாப்பிடுங்க.
முந்திரி பழம் டெக்னாலஜியா டெக்னாலஜியா.
நல்லா வாஜியா.
ஐய், கொட்டை போடு.
நல்லா போகணும் தூரம் ஒரு கார்.
மாஞ்சா அத்தாங்க சூப்பராக இருக்கும்.
இது நல்லா சரி போகணும். வழியே கோல்ல அப்பாட்டா. இல்லை, நான் இப்போ நாங்கள் அவரை பண்ணிட்டு வரோம்.
ம் போயிடு.
ஏ தம்பி முந்திரி பழம் பெரிய பண்ணவா?
மஞ்சள் மரமே காட்டி மஞ்சள்
உங்க தம்பி முந்திரி பழம் சாப்பிட்டு வந்து பாருங்க. பாருங்க, அண்ணா ஒரு முந்திரி பழம் பேரிக்கிறாரு.
நல்லா இருக்கும்.
சூப்பர் வேணாம், வச்சு பாருங்க.
நல்லா இருக்கு.
நல்லா வேணாம்.
அண்ணா சாப்பிட்டு காட்டுறாரு பாருங்க.
சொல்லுங்க.
நான் வேலை வந்துடுவாரு.
தமிழ் வேற. கம்பா.
ஆ வந்து மாதிரி வேணாம்.
இந்த ரூபாய் எல்லாத்தையும் அம்மா வேண்டியது. சரி, கூப்பிடுறோம்.
பாருங்க, மேலே ஃபுல்லாக முந்திரி பழம் தெரியுதா? நல்லா பாருங்க. அந்த நான் மேக்கி பெஸ்ட்டாக ஒன்று அதையும் கீழே போட்டாரு.